எல்லாருக்கும் வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் எப்படி மீன் குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன், ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே நல்லாயிருக்கும். கிராமத்து ஸ்டைலில் இப்படி தான் வைப்பாங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம், நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இஷ்டம், உங்களோட இஷ்டம்தான். நீங்கள் வேணும்னா சேர்க்கலாம், இல்லைன்னா இப்போ விட்டுறலாம். இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். எதுக்குடா வதக்கி வைக்கிறோம்னு நினைக்காதீங்க. வதக்கி வச்சா கொஞ்சம் வந்து குழம்பு கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து வதக்கி வைக்கிறோம். இப்போது தக்காளி சேர்த்துருக்கோம். அது வதங்குற அளவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வெந்தயம், சோம்பு, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னமாக நறுக்கியிருக்கேன். அடுத்து ஒரு பெரிய தக்காளி, அடுத்து வந்துட்டு பச்சை மிளகா ஒரு 3, கருவேப்பிலை. இதுதான். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம், இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு போட்டுட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், உங்களுக்கு எவ்வளோ மஞ்சத்தூள் தேவையோ அவ்வளோ மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். அது வரையும் நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்குற அளவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுதை இது கூட சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ தேவையான பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் மல்லித்தூள் வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் இதிலே வந்து 1 டீஸ்பூன். நீங்கள் மிளகாத்தூள் காரமாக இல்லைன்னா 2 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, இந்த விழுதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்து மூடி போட்டு மூடி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பொடியோட ஸ்மெல்லாம் போகணும். அதனால வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிண்டி விடணும். 5 நிமிஷத்துக்கு இடையில கிண்டி விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கீங்களா? இப்போ வந்துட்டு நம்ம வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் வந்து புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு புளி வந்துட்டு நான் லெமன் சைஸை விட கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் தேவையான அளவு எடுத்துகிட்டு அப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப தண்ணியாக ஆட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப குழம்பு வந்துட்டு என்ன சொல்கிறதுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கும். இந்த அளவு போதும். இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு கொதிக்க வச்சு லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு மீன் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்கிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். வாங்க பார்க்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சு நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டுருங்க, நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக மீன் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இறக்கிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி. பார்த்தீங்களா, நம்ம வந்து கருவேப்பிலை அரைச்சி போட்டோம்ல, அது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் வந்து கருவேப்பிலை குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே கருவேப்பிலையை போட்டு லைட்டாக அரைச்சி அதையும் அரைச்சிட்டிங்கன்னா அதுவும் நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து. இப்படியும் செஞ்சு பாருங்கள். வந்து மீன் அலசிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்துட்டு ஆற்று மீன் தான் கிடைக்கும். இது பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெஹு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். மீன் அலசிட்டு வந்துட்டோம். குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. மீனை போடலாம். போட்டு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ மீனை இது கூட சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, மீன் சேர்த்துட்டோம். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இறக்கிடலாம்.
அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.